السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم واتم نساء صدقاتهن نحلا நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் மஹமது ரசூலு சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் அல்ல ரல் ஆலமே அல்லாஹின் மாபெரும் கேள்வையினால் நாம் பெற்றிருக்கிற புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தினுடைய முழுமையான அருட்கொடைகளை அல்லாஹ் நம்மின் மீது இறக்கி வைப்பானாக புனிதமிக்க ரமலானுடைய வரக்கத்துகளையும் நியமத்துகளையும் மகோசிரத்தையும் முழுமையாக பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு எல்லாம் நாம் பெற்றிருக்கிற ரமலானில் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக நீ வரக்கூடிய காலங்களிலும் ரமலானுடைய நாட்களை நாம் பயனுள்ளதாக கழிக்க இல்லாமல்ல ரபுலாக அல்லாஹ் தோசி செய்வானாக குர்ஹானை ஓதிருக்கிறோம் கேட்டிருக்கிறோம் அதனுடைய நிறைவான நல்ல கூழியை எல்லாம் நமக்கு வழங்க முடிவானாக குரானை நம்முடைய கபருக்கும் மறுமைக்கும் அல்லாஹ் பாதுகாப்பானதாகவும் ஷபாத்து செய்யக்கூடியதாகவும் அல்லா ஆக்கி வைப்பானாக குரானுடைய வாழ்க்கையை குரானை சிந்திப்ப நசீபையும் அல்லா நமக்கு தருவானாக வெண்ணியமிக்க மேலான பெருமக்களே அல்லா குணியார்களே இன்று ஓதப்பட்ட சூரா சூரா அன்மிசா அன்மிசா என்று சொன்னால் பெண்கள் என்ற அர்த்தம் பெண் சமூகத்தின் மீது இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயம் அதிலே இஸ்லாத்தின் பெயரால் பெண்கள் அடைந்த பெரும் பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் பெண் சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய உயர்வுகளையும் கண்ணியத்தையும் மாண்பையும் நிறைய அருக்கொடைகளையும் அல்லாஹ் செய்ததாக இந்த சூரா அன்பிசாவிலே அதிலும் குறிப்பாக பெண் சமூகத்தினுடைய நிறைய சட்டங்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அதனுடைய தூக்க வசனமே திருமணத்தில் ஓதப்படுகிற மக்களே உங்கள் ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான் என்று சொல்லிட்டு உங்களிலிருந்து தான் உங்களுக்கான ஜோடியையும் படைத்திருக்கிறான் என்று தான் அல்லாஹ் அந்த வசனத்தை ஆரம்பிப்பான் பெண்கள் என்பவர்கள் அவர்கள் தனி படைப்பல்லாது அவர்கள் உங்களுடைய மூலப்பொருள் இருந்து படைக்கப்பட்டவர்கள் உங்களுடைய விழா இடங்களில் இருந்து படைக்கப்பட்டவர்கள் என்ற அல்லாஹு பெண் சமூகத்தை பற்றி அப்படியே அல்லாஹ் தொடர்ந்து பேசுவான் அதிலே பெண்கள் மகர் சம்பந்தமாக அல்லாஹ் அந்த வசனத்திலே அதே மாதிரி பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய வாரிசு சொத்துக்களை பற்றி அவர்கள் என்னென்ன வழிகளில் எல்லாம் பாகம் பெறுவார்கள் அவர்கள் தாயாக வருகிற பொழுது சகோதரியாக வருகிற பொழுது மகளாக வருகிற பொழுது மனைவியாக வருகிற பொழுது ஒரு பெண் நாலு இடத்திலேயும் சொத்துக்கான சுரிமை பெறுவாள் அவள் சகோதரிங்கிற இடத்திலையும் தாய்ங்கிற இடத்திலையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான பாகம் அவள் மகளாக வருகிற பொழுது ஒரு மகளாக இருந்தால் சொத்தில் பாதியையும் ஒன்றுக்கு மேற்பட்ட மக்களாக பெண்களாக வருகிற பொழுது மூன்றில் ரெண்டு பகுதி சொத்தை அவர்களால் பெற முடியும் என்றெல்லாம் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை பற்றி அல்லாஹால பேசுகிறார் அதை விட மேலாக வாரிசுரிமை சட்டம் என்பதே இஸ்லாத்தில் இறக்கப்பட்டதே ஒரு பெண் வாரிசுரிமை சொத்து பாதிக்கப்பட்ட பொழுதுதான் அல்லா இறக்கி வைத்தான் ஒரு பெண்ணினுடைய வாரிசுரிமை சொத்து அது அவங்க குடும்பத்தார்களால மறுக்கப்பட்டுச்சு அல்லா வாரிசுமை சட்டம் இறக்குறதே அந்த பெண்ணுக்காகத்தான் அல்லாஹ் இறக்கியதாக அதனுடைய தசீலுடைய பின்னணியில பார்க்கிறோம் அதே மாதிரி தயமும் ஒரு சட்டம் நமக்கு கிடைச்சிச்சு தயமும் ஒது செய்ய தண்ணியை பயன்படுத்த முடியல அல்லது தண்ணி கிடைக்கல நமக்கு நோயாளியாக இருக்கிறோம் இந்த மாதிரியான நேரத்துல தயமும் செய்து கொள்ளலாம் மண்ணை வச்சு என்ற ஒரு சட்டம் கிடைத்ததே ஒரு பெண்ணை தான் என்று அல்லாஹ் புரவாங்க சொல்லலாம் ஐஷா ரெடியெல்லாம் தான் அந்த சட்டம் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக நாங்கள் இப்படியே பெண்களுடைய வரலாறுகளை பெண்கள் பெற்ற பேருகளை பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சரீரத்தினுடைய சட்டங்களை உரிமைகளை கடமைகளை இப்படி நிறைய பேசுகிறது அவர்கள் சம்பந்தமான சட்டங்களை படிப்பதற்கு மிக முக்கியமாக நம் வீட்டு பெண்கள் கட்டாயமாக குறைந்ததிலும் குறைந்தபட்சம் குலானுடைய சூறாக்கள் சூரா என்ற சூறாவை அதை அவர்களை படிக்க வைக்கிறார்

நபிசல்லா அலி செல்லம் காலத்தில இருந்துதான் இந்த மகள் வந்திருக்கிறா செல்லா பார்க்கலாம் முதலாவதாக மகன் என்பது அது முகமது செல்லா அலி செல்லம் காலத்தில் இருந்து அது கடமையாக்கப்பட்டது அல்ல மகன் என்பது அது சொர்க்கத்திலிருந்தே கடமையான விஷயம் அது மகரை பத்தி நம்ம விளங்கணும்னா

நீங்க கோணலாக இருக்கிறது என்று நினைக்காதீர்கள் சில பொருட்களுக்கு கோணல் தான் அழகு அது நேராக இருந்தால் அசிங்கமாக இருக்கும் அது கோணல் தான் அதனுடைய அழகு சொன்னாங்க எனவே கோணலான விழா எழும்பில் இருந்து படைக்கப்பட்ட பெண்கள் சில நேரங்களில் நீங்கள் அதை நிமித்தனும் முயற்சி பண்ணீங்கன்னா அது தலாக்குங்கிற அளவுக்கு உடஞ்சி வேண்டும் நாங்க செலந்தாலீஸ்வரன் பெண்கள் சில நேரங்கள்ல பிடிக்கிற முரண்டு இருக்குது பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க இதுதான் சரின்னு சொல்லிட்டு பிடிப்பாங்க அந்த இடத்துல தான் அவங்களுடைய படைப்புனுடைய மூலம் தெரியும் நமக்கு. அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்னா அதுதான் சரியா. அப்படி நீங்க தோத்து விட்டு கொடுத்துருங்க. நான் அப்படி தான் விட்டு கொடுக்கறேன் ஸல்லல்லாஹு அலைஹி. அந்த நேரத்தில் நீங்க முருக்குனீங்கன்னா சரி செய்ய நினைச்சீங்கன்னா அது கோணலான விலா இயம்புதானே. அது கோடல் அழகு தான் அது குறை இல்லை அது அப்படித்தான் இருக்க வேண்டும் சரியாக ஆக்கணும்னு நேரம் ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை உடைச்சிடுவீங்கன்னா உடைக்கிறதுங்கிறது என்னது செல்லாதது செல்லாமல் விளக்குங்கன்னாங்க அது தலாப்பில் போய் முடிஞ்சுருங்கிறான் பல நேரங்களில் நீங்க அதை விட்டு கொடுத்துருங்கிறான் சரி இப்போ ஆனவழிக்கு செலாம் படைக்கப்பட்டு தூங்கிட்டு எழுந்திரிச்சப்புறவ பாக்குறாங்க பக்கத்தில் ஹவ்வா அது ஹவ்வான்னு தெரியாது இப்படி ஒரு படைப்பை புதுசா பார்க்குறாங்க அல்லாஹ் ஆadamuலை இஸ்லாம படைச்சான் என்ன பொருள் இது என்று தொட்டு பார்க்கிறார்கள் என்ன பொருள் என்று தொடுவதற்காக கையை நீட்டுகிறார்கள் இப்பொழுது அல்லாஹ் வந்து சொன்னா ஆதமே தொடுவதற்கு முன்னால ஹலால் ஆதிங்க தொடுவதற்கு முன்னால ஹலால் ஆ என்ன ஹலால் அது அல்லாஹ் சொன்னா நீங்கள் மகர் கொடுங்கள் ஒரு பெண்ணை சொந்தமாக்கணும்னா மகர் கொடுங்கள் எனவே அந்த பெண் உங்களுக்கானது தான் ஆனால் நீங்கள் மஹர் கொடுத்து ஹலால் ஆக்கிவீங்க உலகத்தில் ஒரு பெண்ணை நிக்காகின் மூலமாக நமக்கு மகர் தான் ரொம்ப முக்கியமான அப்ப மகர் என்பது ஒரு பெண்ணை அதனால தான் நபிகள் நாயகம் செல்ல சொன்னார்கள் ஒரு பெண்ணுக்கு நிகாக நீங்க மகர் என்று வாக்கு கொடுத்து வாழ்நாள் முழுக்க நீங்க மகர் கொடுக்காமல் உங்கள் காலத்தை முடித்து விட்டால் நீங்கள் அந்த பெண்ணுடன் வாழ்ந்த வாழ்க்கையும் உறவும் அல்லாத விடத்தில் தப்பானது நான் சொல்லலாம் மகன் விஷயத்தில் இந்த சமுதாயம் அவ்வளவு சாதாரணமாக இருக்கக்கூடாது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை நமக்கு ஹலாலாக்கி தருவதே அதுதான் அதனால மகனை வந்து ரொம்ப பெரிய அளவுல கவனம் எடுக்கணும் அது நமக்கு கிடைச்சதே சொர்க்கத்திலிருந்து கிடைச்சிச்சு ஆலமரிகை ஹலால் ஆக்க நினைத்த பொழுது அல்லா சொன்னால் நீங்கள் மகர் கொடுத்து விட்டு ஹலால் ஆக்குங்கள் அன்னைக்கு மகர் கொடுக்கிறதுக்கு என்ன இருந்துச்சு மகன்கள் பல நேரங்கள்ல பல பொருட்களாக இருந்திருக்கு அன்றைக்கு காசு இல்ல சொர்க்கத்துல ஏறு அன்றைக்கு அல்லாஹுடத்து ஆகமலை இஸ்லாம் கேட்டார்கள் ஹலால் ஆக்கணும்னா என்ன மகர் கொடுக்கணும் கேட்டாங்க அல்லாஹு சொன்னா சொன்னார் என் உயிரும் மேல கண்மணி முகமது செல்லம் செல்லாலை செல்லத்தின் மீது பத்து தடவை செலவாத்து போவீங்கன்னு நபி மேல பத்து செலவாத்து ஓதிட்டு முத முதல்ல மகராக அல்லாஹ் மகராக அல்லாஹ் அலால் ஆக்கினதே பத்து செலவாத்தை கொண்டுதான் அல்ல மகராக அல்ல அலால் காலம் அப்படியே கடந்தது ஒவ்வொரு நபிமார்களும் நிக்கா செய்கிற பொழுது மகர் கொடுக்காமல் எந்த நபியினுடைய நிக்காவும் அலால் ஆகணும் எல்லா நபியும் மகர் கொடுத்தாகும் குரான் அல்லாவுக்காக சொன்னா முசா அலி இஸ்லாம் நபியினுடைய மகளை பேசுறாங்க பேச்சுவார்த்தை நடந்துச்சு மாமனாருக்கும் மருமகனுக்கும் நடக்கிற பேச்சுவார்த்தையை அல்லாஹ் வருவான் சொல்றான் என் மகளை உங்களுக்கு நான் கட்டிக் கொடுக்கிறேன் இனி உரியவமுன் கேக்க எடப்பணத்தையே ஆ அன்னைக்கு மூசா அரைசல் ஆர்த்தது காசு இல்லை மதியனுக்கு வந்திருக்கிறாங்க வெளியூர்காரன் விபரம் தெரியாதவர் யாரும் அறிமுகம் இல்லாதவர் கையில இந்த நிமிஷத்துல காசு இல்ல ஆனா கல்யாணத்துக்காக வந்து நிக்கிறாங்க மதியங்கிற நபி மூசா அரைசலார்த்த பேச்சுவார்த்தை நடத்துறாங்க வீட்டுல நீங்க எட்டு வருஷம் ஆடு மேய்க்கணும் வீட்டு வேலைகளை பார்த்துக்கணும் எட்டு வருஷம் நீங்கள் வேலை செய்வதாக ஒப்புக்கொண்டால் நான் என் மகள் உங்களுக்கு நிகா செய்தன் மகள் என்னது எட்டு வருஷம் வேலை செய்யணும் பத்து வருஷம் என்று நீங்க முடிவு செஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அது உங்க விருப்பத்தை நான் பத்து வருஷமே வேலை செஞ்சுக்கிறேன்னா முசா அலி இஸ்லாம் கொடுத்த மகளை கொஞ்சம் கணக்கு போடங்களை பார்க்கும் ஒரு நாள் லேபர் கூலி ஒரு ஐநூறு ரூபான்னு வைக்கலாமா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு பதினஞ்சாயிரம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கணக்கு பதினெட்டு லட்சம் வருது அன்னைக்கு பத்து வருஷம் தான் வேலை பார்த்த கூலி மகரா கொடுத்திருக்கிறாங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னால அப்ப மகர் என்பது என்னங்கிறத அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனத்துல அல்லா சொல்லுவான் தாரன் மகன் என்பது அது ஒரு தங்க குவியலையே நீங்கள் கொடுக்கலாம் மகன் தகுதியானது அல்லா அதனுடைய கட்ட வரம்பு குறவான நிர்ணயிக்கவே இல்லை எவ்வளவு வேணாலும் மகள் கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டதுனால என்னவோ தெரியாது இன்றைக்கும் கூட அரபுலகத்தில் கோடிகளில் தான் மகளை பேசுவார்கள் மகள் ரொம்ப விளையாட்டாக ஆக்கப்படுவது இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் மட்டும்தான் மகனுடைய மதிப்பு தெரிகிறது

அந்த அளவுக்கு செல்லாவை மகள் கொடுத்திருக்கிறாங்க கதீஜா இருந்து ஆயிஷா அடி இல்லாவினகா ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் தலிகழி இல்லாவு வந்து பார்த்திமா அடி இல்லாவுக்கும் பெண் கேட்டு வந்தாங்க வசதி இல்லதான் மகனுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது விளங்குறதுக்காக சொல்றேன் மகள் வந்து கேட்கிறாங்க பெண் கேட்கிறாங்க என்ன வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க அழிகழி இல்லாவுக்க அழகடி இருந்தா கையை வலிச்சிட்டாங்க கொடுக்க ஒண்ணுமே இல்லை வீட்டுல போய் பாருங்க ஏதாவது பொருள் இருந்தா எழுத்துட்டு வாங்க தங்களுடைய மகள் பாத்தியமாவ கல்யாணம் முயற்சி கொடுத்த இந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமான வேற ஒண்ணுமே இல்லை கொடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அவத்த இருந்த வீடு பூரா தேடி பார்த்துட்டு வந்து அழகடி இருந்தா சொன்னாங்க யார சூழலா ஒண்ணுமே இல்லை இல்லங்க மகள் கொடுத்தாத்தான் கல்யாண முயற்சி தருமா போய் திரும்பவே பார்த்துட்டு வாங்க ஏதாவது கொண்டு வாங்கிட்டாங்க

அது என்ன விலைக்கு போகும் பத்து திருகம் இருபது திருகத்துக்கு போகலாம் ஆனால் சபையில செல்லுள்ள வச்ச உடனே அதை துஷ்மான் அடி உள்ளா சொன்னாங்க யார சூழல்லா இதை நானூறு திருகத்துக்கு நான் வாங்கி தரேன் அதை வாங்கி நானூறு திருகத்துக்கு வாங்கி நடிகர் நாயகம் செல்லாடி செலுத்துல நானூறு திருகத்தை கொடுத்தாங்க அதிகாரிகள் அவர் சொன்னாங்க இன்னும் பிடிங்க இதை நான் மகரா எடுத்துக்கிறேன் எனவே என் மகள் உங்களை நிக்கா செய்து தர இதை மகரா வச்சிருந்தாங்க செல்லுள்ளா தங்களுடைய மகளுக்கு நிக்கா செய்து கொடுத்தபொழுதும் சரி

எனவே வசதி வாய்ப்புகள் வந்தவுடன் இன்னும் அதிகமாக செல்லி செல்லம் மகர் வைத்தார்கள் எனவே சஹாபிகளுடைய நிகாவுல கூட செல்லாலை செல்லம் அப்துல் ரஹ்மானின் எந்த சஹாபியா இருந்தாலும் சரி நிகா முடிச்சுட்டீங்கன்னு அடுத்து கேட்பாங்க என்ன மகர் வச்சீங்கன்னு கேட்பாங்க நீங்க என்ன மகர் வச்சீங்க

பின்னால் அவர் வாழ்க்கையில அவர் வீடு கட்டப்பட்டது தங்க கட்டிகள்ல தான் கட்டப்பட்டுச்சு சாபிகள் தங்கத்தை வச்சு வீடு கட்டினதே அதற்கு அப்துல் ரஹ்மான் அடிகள் வாங்கிறதுக்கு ஆள் இல்ல ஜகாத்துக்கும் சதகாவுக்கும் கொண்டு போய் கொடுத்தா வாங்க ஆள் இல்ல தங்க வீடாக அப்துல் ரஹ்மான் நோசர் இந்த உம்மத்திற்கு வப்பாக கொடுத்தார்கள் அவ்வளவு பெரிய சொத்து மகர்ல பறக்கத்தான் இருந்தாங்க விசாலமா சிலந்தாரி சிலத்தினுடைய சபையில ஒரு பெண்மணி வந்து யார சூழல்லா நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறேன் என்ன நிக்கா முடிச்சுக்கங்கன்னு வந்து சொன்னாங்க சபையில வந்து அந்த அம்மா சொன்ன உடனே ரொம்ப வெக்கமா போச்சு ஒரு பெண்ணு வந்து சூழலா என்ன கல்யாணம் முடிச்சுக்கங்கன்னு சொன்னா அது எப்படி இருக்கும் ஒரு சபைய சில கீழே புடிச்சுட்டாங்க அந்த அம்மா விடல திரும்பவும் யார சூழல்லா என்ன கல்யாணம் முடிச்சுக்கங்க அப்படிங்கிறான் சகாபிகளா ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க இந்த அம்மா என்ன வெக்கம் இல்லாம எப்படியும் சொல்றாங்க பதிலே சொல்லல கீழே புனிஞ்சிட்டாங்க வெக்கத்துல

இல் தமிஸ் போய் வீட்டுல போய் தேடி பார்த்து வாங்க அவர் போற தேடி பார்த்து செல்லா சிந்திரம் யாரும் ஒரு இருப்பு மோதிரம் இருந்தாலும் போங்க முழுக்க தேடிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொன்னார் ஒரு இருப்பு மோதிரம் இருந்தாலும் அவரை கலா முடிச்சு வச்சேனா போயிட்டு தேடுங்கண்ணா அவர் போயிட்டு திரும்ப வந்து சொன்னார் யாரும் சொல்லலாம் வீடு முழுக்க தேடிட்ட ஒரு சின்ன துண்டு இரும்பு கூட கிடையாது ஒன்னே உண்மை இருக்கு நான் உருத்து இந்த கையில் இருக்கு நிலைமையை பாருங்க கேட்டார்கள் இருந்து ஏதாவது உங்களுக்கு சூறாவ மனப்பான மணி வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டான் அவர் சொன்னாரு நாயி சூரத்து கதா சூரத்து கதாங்க தெரியும்

எங்கேயும் பார்க்க முடியாது நாமெல்லாம் பெண் குமர்கள் தான் தண்ணீர் ஒழிச்சு கேள்விப்பட்டிருப்போம் ஆண் குமர்கள் மகர் கொடுக்க முடியாம திணறி போயிட்டாங்க இஸ்லாம் அந்த அளவுக்கு பெண்களுக்கு மகர உச்சகட்டமா ஒரு செக்யூரிட்டியா ஒரு பாதுகாப்பா கொடுத்து வச்சிருந்துச்சு ஒரு கட்டத்துல

மகர் கொடுங்க நல்லா சொல்லல மகர மன விருப்பத்தோடு கொடுங்க மன விருப்பி கொடுங்க திருப்தியா கொடுங்க விசாலமா கொடுங்க எவ்வளவு அதிகமாக கொடுக்குறோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் பொருளாதாரத்தில் அல்லாஹ் வரக்க செய்வான் நிக்காவுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில அல்லாஹ் வரக்க செய்வான் எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் புரிந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக